எத்த மீன் விற்க போலையா?
இன்னைக்கு செவ்வாய்க்கிழமெல்லாப்பு, யாரும் மீன் வாங்க மாட்டாவம்மா. அதான் தெருவில் நல்ல வெயிலா பார்த்து காய போடணும், கருவாடை ஆக்கணுமா.
எத்த காய போடும்போது என்னைய கூப்பிடுங்க, நானும் வாரேன்.
படிக்கிற பிள்ளை இதெல்லாம் செய்யக்கூடாதும்மா. அத்தை பார்த்துக்கிறம்மா. செல்போன் வச்சிருக்கியாட்டி?
எங்க காலேஜ்ல எல்லாரும் வச்சிருக்காவோ, என்கிட்ட மட்டும் இல்லத்த செல்போனு.
கவலைப்படாத ஏன் ராசாத்தி, அடுத்த மாசம் அத்தைக்கு சீட்டு விழும், உனக்கு செல்போன் வாங்கி தரேம்மா ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு.
அம்பிட்டு காசு கொண்டு செல்போன்ல போடக்கூடாது அத்தை. எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பட்டன் வச்ச போன் வாங்கி கொடுங்க, மீதி காசு நீங்க சேர்த்து வச்சுக்கிடுங்க அத்தை.
என்ன பொறுப்பா இருக்கு பிள்ளை, தங்கமான பிள்ளையா இருக்க. இந்த மாரி பைய புரிஞ்சுக்க மாட்டுக்கானே.
அத்தானை பத்தி கவலைப்படாதுங்க, நான் அவரை சரி பண்ணிடுவேன்.
சரி ராசாத்தி, உங்க அம்மா எங்கம்மா வந்துட்டாளா?
அம்மா இந்த ஊர்ல பிச்சை எடுத்து முடிச்சாச்சு, பக்கத்து ஊர்ல போயிருக்காவோ. இந்த ஊர்ல யாரும் பிச்சை போட மாட்டேக்காவோ. நீங்க நல்லா தானே இருக்கியோ? எங்க அம்மா ஒரு வீடு கட்டிட்டு பிச்சை எடுத்த காசுல, அதனால இங்க பிச்சை போட மாட்டேக்காவோ, பக்கத்து ஊர்ல பிச்சை எடுக்க போயிருக்காவோ. காலேஜ் பீஸ் எல்லாம் கட்டியாச்சு.
சரிம்மா சரிம்மா, உன்னையவே நான் மீன் விற்க போற இடத்துல நீ பிச்சை எடுக்கும் போது தானே உன்னை பார்த்தேன்.
எத்த என்ன எங்க அம்மா பிச்சை எடுக்க விட மாட்டாவோ? அவங்க கூட நான் சும்மா நிப்பேன். நான் சும்மா எங்க அம்மா எப்படி பிச்சை எடுக்கணும் பாப்பேன்.
சரி ராசாத்தி, தெரியாம சொல்லிட்டம்பு.
எத்த இந்த மீனெல்லாம் விட்டுட்டு நீங்களும் பிச்சை எடுக்க வாங்க, நல்ல ஜாலியா இருக்கும்.
இப்படிலாம் பேசக்கூடாது டி, கம்பியை காய வச்சு வாயில இழுத்து போடுவேன். பிச்சைக்காரிட்ட சவகாசம் வச்சது தப்பா போச்சே.
சாரித்த சாரித்த தெரியாம சொல்லிவிட்டேன்.
சரி இருளாயி, காலேஜுக்கு நேரமாவது போயிட்டு வாட்டி.
ஆ சரித்த சரித்த.
வெங்கடாச்சலம் வா வா, உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
அமௌண்ட் ரெடி பண்ணிட்டியா? படத்துல நடிக்க வைக்கன்னு சொன்னோம்ல.
எனக்கு கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா நான் எப்படியாட்டு ரெடி பண்ணிடுவேன். பத்து லட்சம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. என்ன செய்ய?
பெரிய கோடீஸ்வரனையே இப்படி பேசுன என்ன பண்ண? ஆ, நான் எத்தனை ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்கேன் தெரியுமா? உன்னைய வச்சு தான் முதல் முறையா பெரிய திரையில நான் படம் எடுக்க போறேன். ஆ, நான் நல்ல அனுபவமான ஒரு டேரக்டர் பத்துக்க. என்னைய நம்பி நீ பணத்தை போடலாம். நீ பத்து லட்சம் போட்டீங்கன்னா உனக்கு ஒரு கோடி ரூபா அதில் ப்ராஃபிட் வரும். ஹீரோயின் உனக்கு நான் நல்ல ஹீரோயினாக பார்த்து தான் சொல்லுவேன். கண்டிப்பாக நயன்தாரா இல்லைன்னா தமன்னாவாக தான் இருக்கும்.
இந்த கிழட்டு பைய கூட நடிக்க ஒத்துக்கிடுவாளுவளா?
அப்படிலாம் பேசாத. உனக்கு நல்லா விக்கு வச்சு இந்த உடம்பெல்லாம் இப்படி எலும்பு கூடா இருக்காத. சிக்ஸ் பேக் வை, ஜிம்முக்கு போ. உன் மவன் தான் மாடியில் ஜிம் வச்சிருக்காம்ல, நல்ல ஒர்க் அவுட் பண்ணி சிக்ஸ் பேக் வைகி, விக்கு வைகி, கண்ணாடி இந்த கம்பியும் கழட்டி தூர ஏறி. உன்னைய பார்த்தா முப்பத்தஞ்சு வயசு ஆள் மாதிரி தான் இருக்கும். எல்லா நடிகையும் உன்ட்ட போட்டி போட்டு நடிப்பாளுவோ.
<laughs> கேட்கறதுக்கு நல்ல சந்தோஷமா இருக்கு. பணம் தான் கஷ்டமா இருக்கு.
உன் பொண்டாட்டிட்டு எப்படியாவது கேளு, நகையை அடகு வச்சு தர சொல்லு, நகையை விற்க சொல்லு, இல்லை ஏதாட்டும் ஒரு வீடை ஏதாவது ஒரு இடத்த விற்க சொல்லு. சரியா? சரி, இன்னைக்கு நான் வந்திருக்கிறது எதுக்கு தெரியுமா? அடுத்த வாரம் நம்ம ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணணும், அதை சொல்ல தான் வந்தேன்.
ஒரு பத்து நாள் மட்டும் எனக்கு டைம் கொடு, நான் எப்படியாவது ரெடி பண்ணிருந்தேன்.
சரி, உனக்கு இப்போ டான்ஸ் கிளாஸ் எடுக்கணும். எல்லாமே நானே, ஆல் இன் ஒன் நான் தான். இப்போ நான் டான்ஸ் சொல்லித்தரேன். ஒரு காலையும் ஒரு கையவும் தூக்கு. ஆ, நான் பாடுதேன், நீ ஆடு. நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன், நாளும் தெரிஞ்ச ரூட்டுக்காரன், நல்லவங்க பேச்சுக்காரன், இறக்கமுள்ள மனசுக்காரன், நல்லா பாட்டும் பாட்டுக்காரன், ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா. நான் இப்பொழுதும் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா. அசுக்குன்னா அசுக்குதான், குமுக்குன்னா குமுக்குதான்.
அம்மா என் இடுப்பு.
யாத்தே கிழவனுங்களா சேர்ந்து குரலை வித்தலாம் நடத்துதாவோ?
Come on come on Ganesha, come on, ஆடு, நல்ல ஆடு.
யோ கிழவா, நீ வாய மூடு.
வடிவக்கா, வடிவக்கா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வடிவு நான் நல்லா ஆடுன பத்தியாட்டி பத்து லட்சம் கொடுட்டி உன் காலை பிடிச்சி கெஞ்சுதேன்.
யோ வெங்கடாச்சலம், நீர் தான் ஏமாத்திக்கிட்டு இருக்கியா இவரை? ஆ, நானும் யார் யாருன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நீர் என்ன சினிமா படம் எடுப்பீரு? உங்களுக்கு என்ன தெரியும்?
வடிவக்கா, எனக்கு எல்லாமே தெரியும், நான் சூப்பரா எடுப்பேன். எப்படியாவது பத்து லட்சம் கொடுங்க, உங்களை அந்த படத்துல இவருக்கு அம்மாவா போட்டதே.
எடு விளக்கு மாற, இவனுக்கு நான் அம்மாவா? என்னோட பதினஞ்சு வயசு ஒரு பெரியவர் தெரியுமா? ஆ, என்ன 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 நடக்குங்க? இந்த வீணா போன கிழவனுக்கு சினிமால நடிக்கணும்னு ஆசையாம். ஒரு மாசமா போட்டு சாவடிக்கான். என் கணேசன் தாத்தா, உனக்கு எல்லாம் தேவையா? இடுப்பெல்லாம் ஒடிஞ்சிட போகுது. பேசாம வயசான காலத்துல ரெஸ்ட் எடுங்க.
தயவு செஞ்சு அவனை நீங்க இப்படிலாம் பண்ணாதீங்க. அவன் நல்லா நடிக்கக்கூடியவன். அடுத்த வாரம் அவன் பத்து லட்சத்தோட வந்து என்னை மீட் பண்ணணும். டேய் கணேசா, நான் வாரேன்.
வடிவு ப்ளீஸ்மா, தயவு செஞ்சு கொடு.
அடச்சி வெக்கங்கிட்ட மனசா அழுதுட்டு இருக்காரு அழுது. சினிமால நடிக்கணுமாம? மெண்டல் மெண்டல், நீ தலையில நின்று தண்ணி குடிச்சாலும் பத்து பைசா தர மாட்டேன். போறோம் போய் தேங்காய் எத்தனை நின்றுட்டு வரோம்.
தேங்காவையை கொண்டு இவன் மண்டையவாது உடச்சி எப்படியாவது நடிக்கணும்.
என்ன நடக்க முடியும் மம்மி இங்க? அதை ஏன் கேட்க, கிழவனுக்கு ஒரேடியே சினிமா கோட்டி பிடிச்சிட்டு கொஞ்ச நாள் நீ இளைஞல சினிமா நடிக்கணும் நடிக்கணும்னு அப்புறம் இங்கே காரில் போய் கிட்னி எல்லாம் கலட்டி எடுக்க போறாங்கன்னு தெரிஞ்சு நான் ஓடி வந்தல. அதே மாதிரி இந்த கிழவனுக்கும் ஒரு பூஜையை போட்டால் தான் சரியா வருவான் போல மெண்டல் கிழவன். ஒரு ட்ரை தானே மம்மி, கொடுத்து பாருங்களேன், நடிக்காரா என்னன்னு பார்ப்போம். பத்து லட்சம் உனக்கு அவ்வளோ சாதாரணமாக போச்சுன்னு ஒவ்வொரு ரூபாய்க்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கும். இவன் எங்கேயோ உட்காந்து ஏமாறதுக்கு பார்க்கான். அந்த வந்தான் பத்தி எப்போ ஒருத்தன் ஃப்ரெண்டு சரியான பிராடுக்காரன், ஆல் இண்டியா பிராடு, துட்டை தூக்கிட்டு ஓடிடுவான். இந்த கிழவனை யார் நடிக்க வைப்பா? ரெண்டும் சரியான மெண்டல் ஓ. சரி என்ன விஷயம் சொல்லு. வடிவு மூஞ்சி எப்போவுமே டென்ஷனாக தான் இருக்கும். ஒரு விஷயமும் இல்லை, சும்மா தான் வந்தேன். நம்ம ஓனாண்டி இருக்காம்ல, அதை நம்ம சுந்தரி மாமன், அவனுக்கு பிறந்த நாள். அதான் நீங்கள் எதுவும் கிஃப்ட் எதுவும் வாங்கி குடிக்க மம்மி?
ஆமா, ஊர்ல உள்ள எல்லாருக்கும் பிறந்த நாள் கல்யாண நாள் வரும், நான் கிஃப்ட் வாங்கி கொடுத்துட்டு இருக்கேன். போ தூர. ஓகே ஓகே, டென்ஷன் ஆகாத மம்மி. சரி நான் போயிட்டு வரேன். ஏற்கனவே நிறைய காசு வாங்கியாச்சு, இப்போ கேட்டால் அவ்வளோதான், நம்மளை அடிச்சு கொண்டு போடும், ஓடிடுவோம். வந்தா நின்னா போறா, எதுக்கு வந்தானே தெரியலையே. ஒருவேளை நம்மள அந்த பிறந்த நாள் பார்ட்டிக்கு கூப்பிட வந்திருப்பா போல. நம்மளை எவ கூப்பிட்டா? ஒருத்தையும் நம்மளை கூப்பிடல. நம்ம மானம் கிட்ட போக முடியுமா? அப்படியே சாப்பிட்றதுக்கு கலந்து போயிருக்கோம். ஆ அதான் ஒன்றும் கேக்கு வெட்ட மாட்டா, ஒன்றும் பண்ண மாட்டாளவோ. சும்மா நம்மளை கூப்பிட்டு வச்சு பிறந்த நாள் பிறந்த நாள் ஒரு நாலு பூவை தொங்க விட்டுருப்பாளவோ. அப்புறமா வர்றதை வாங்கி வச்சுக்கிடவாளவோ, ஒன்றும் கொடுக்க மாட்டாளவோ, சாப்பாடுக்கு கூட போட மாட்டாளவோ, பிச்சைக்கார பயவளே. முதல்ல இந்த கிழமை ஃப்ரெண்டுக்கு ஒரு முடிவு கட்டணும். சரி, பாடா படுத்தாலும் வயசான காலத்துல நிம்மதியா ஒரு கஞ்சி குடிச்சு ஒரு டிவி சீரியலை பார்த்தோம் இல்லை, நம்மளை போட்டு பாடா படுத்தி பஞ்சர் ஆகுதாவோ.
ஏல புருஷா, எல்லாரும் வருவாங்க, அவங்களுக்கு கூல் ட்ரிங்க்ஸும் கேக்கு வேணும், வாங்கிட்டு வா.
சுந்தரி என்கிட்ட காசே இல்லம்மா.
காசு இல்லைன்னா எங்கேயாவது போய் சாவல செத்த பயல. பிள்ளை பிறந்த நாளுக்கு கூட ஒரு பைசா இல்லாம உட்காந்துக்கிட்டு இருக்கான். சிம்மு சிம்முன்னு சிம்முன்னு சாவை தான் செய்தான். சிம்மிலேயே கிடக்கான். சிம்மில் உனக்கு ஒரு சாவு வர மாட்டேக்க. மிஷின் ஏதாவது உன் முறையில விழுந்து ரத்தத்தோட செத்து போயிரு. என் உசுரை வாங்குதியே.
என்னம்மா சுந்தரி, பிள்ளை பிறந்த நாள் அதுவுமே நீ இப்படி திட்டுத?
நான் எத்தனை வேலைக்கு தான் போய் உங்களுக்கு கொண்டு வந்து காசு போட முடியும்? ஆ, பிள்ளை பிறந்த நாளுக்கு கூட ஒரு கேக் வாங்க கூட உன்கிட்ட காசு இல்லாம பக்கத்து அலையுதியே. நீ எல்லாம் ஒரு புருஷனா? பிறந்த நாள் பார்ட்டியில நீ எல்லாம் வந்து நின்றாத. உன் மோரைய பார்த்தனா தண்ணி எடுத்து உன் மோரையில ஊத்திடுவேன். தயவு செஞ்சு ஓடிரு.
இப்படி திட்டுதால இவெல்லாம் ஒரு பொண்டாட்டியா?
தங்கம் தங்கம், எங்க ஓனாண்டி தங்கம், உனக்கு இன்னைக்கு ரெண்டு வயசு முடியுதுல. அம்மா உனக்கு ஒரு பலூன்லாம் போட்டு டெக்கரேஷன் பண்ணிருக்கேன்.
இந்த பனிமலர் பாட்டி எதுவும் செய்யாட்டாலும் உப்புக்கு சப்பானி மாரி வந்து நின்றும் போல. ஆனால் எப்பவும் வெறுங்கையை வீசிட்டு தான் வரும்.
நீ பாத்தியோ நான் வெறுங்கையை வீசிட்டு வர்றத? முந்தானில முடிஞ்சு வச்சிருக்கேன் டி. அந்த பையில கோயில கொடுக்கறதுக்கு இரநூறுவா வச்சிருக்கேன். தெரிஞ்ச மாதிரி பேசினா பல்ல பேத்த எடுத்துருவேன்.
யாத்தாடி, காதுக்கு மருந்து ஊற்றிட்டு போலயே, தெரியாம பேசிட்டேன். என்ன கிளி கிளிக்கி.
டைமுக்கு ஷார்ப்பா போகணும். எல்லாம் சொங்கி மாதிரி வருதுவோ.
பானுமதி அக்கா, பானுமதி அக்கா.
ஆ சொல்லு கீதா.
<laughs> பானுமதி அக்கா.
கீதா உனக்கு மட்டும் தான் மரியாதை பத்துக்கா. எப்ப பார்த்தாலும் நாக்க நாக்க துருத்திட்டு ஒரு மாதிரி வெளிச்சம் கட்டிட்டு இருக்கியோ.
அக்கா, உங்க கல்யாணம் நடக்காதலாக்கா, அதுக்கு தான் இப்படி கையை இப்படி செஞ்சு செஞ்சு கட்டுறேன். <laughs>
பக்கத்து உன் ஃப்ரெண்டை அடக்கி வை. சும்மா சும்மா என்னை பார்க்கும்போது நாக்க நாக்க நீட்டிக்கிட்டு இருக்கா. ஏ கீதா சும்மா இரியம்மா, அவட்டையே போய் வம்பளப்பா. சி வர வர அந்த கீதாவை பார்த்தாலே இரிட்டேட்டா இருக்கு.
ஏம்மா ராசாத்தி, போதும் போதும், நாக்கு நீட்டினது போதும், வெளியே வந்து விழுந்துடாம.
கீதா பொது இடத்துல இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காத, நான் எப்பவும் ஒரே போல இருக்க மாட்டேன்.
ஐயோ ஐயோ, பயமா இருக்கு பயமா இருக்கு. ஏம்மா இவங்க ரொம்ப என்ன பயம் காட்டுறாங்க, பயமா இருக்கு.
சி இந்த பொம்பளைக்கு என்னை பார்த்தா எப்படிதான் தெரியுதோ, ரொம்ப நக்கல் அடிச்சிட்டு இருக்கா.
இப்போல்லாம் கீதாக்கா தான் பயங்கரமாக ஸ்கோர் பண்ணுதாவோப்பா. நம்மளாம் ஒரு ஓரமாக போயிட்டோம் போலயே.
விமலா உங்க மைனிமா வந்தானே, நீ என்ன செய்ய போற? ஏக்கா அந்த பயலுக்கு ஒரு மோதிரம் எடுத்து போடணும். இன்னைக்கு கையில காசு இல்ல பாத்துக்கிடுங்க. வீட்டுக்கார்ட்ட துட்டு இல்லையா. ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு ஒரு சின்ன மோதிரம் எடுத்து போடுவோம்னு சொல்லியிருக்காரு. இப்ப கையில ஒரு இருநூறு ரூபாய கொடுக்கணும். அவருக்கு தங்கச்சி மாமா பத்தியலா? தாய் மாமால இவரு ஏதாட்டும் செய்யணும்லாக்கா. ஆமாட்டி, உன் புருஷன் தாய் மாமா பத்தியா? அதனால பிள்ளைக்கு பிறந்த நாளுக்கு ஏதாவது போடணும்ல. முத பிறந்த நாளுக்கு எதுவும் போட்டிருப்பியலாட்டி? முத பிறந்த நாளுக்கு செயின் போட்டோம், ரெண்டாவது பிறந்த நாளுக்கு கொலுசு போட்டோம், இப்ப மூணாவது பிறந்த நாளுக்கு மோதிரம் போடணும். வருஷ வருஷம் ஒரு நகையா போட முடியாது தங்கம் விற்கிற விலையில. இருந்தாலும் நம்மளால ஏண்டது செய்யணும்ல. ஏஞ்சல் எல்லாம் அழகான பொம்மை வாங்கிட்டு வந்திருக்காளே, நல்லா இருக்கு. அந்த பையன் வச்சு விளையாடுவோம். ஆமா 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 பங்கஜ ஆண்டி. எட்டு nettavalli நீ எவ்வளவு செய்த?
ஏக்கா நான் ஐநூறுரூவா செய்தேங்க்கா.
ஆ சரி சரி. ஹாப்பி பர்த்டே ஓனாண்டி, ஹாப்பி பர்த்டே விக்ரம். வாங்க வாங்க எல்லாரும் வாங்க வாங்க. எப்பா இப்பதான் எனக்கு மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. விக்ரம் என்கின்ற ஓனாண்டி ஹாப்பி பர்த்டே. இந்த உனக்கு gift. Thank you thank you so much Angel. ஏல ஓனாண்டி, பொம்மை உயர கூட நீ இல்ல, இது அங்க வச்சிருவோம், அப்புறம் விளையாடு. எம்மா உன் புருஷன் எங்க எங்க ஒளிஞ்சு போனானோ தெரியலக்கா. வியாதி எடுப்பான், வேலைக்கு போக மாட்டேக்கா. பிள்ளைக்கு ஒரு பிறந்த நாளுக்கு ஒரு துணி கூட எடுத்துடலக்கா. நான் எத்தனை வேலை தாங்க செய்ய முடியும்? அதான் ஓடிருன்னு நல்ல மானங்கிட்ட கிளி கிழிச்சு அனுப்பிட்டேன். ஏடி லூசு, பிள்ளை பிறந்த நாள் அதுவும் புருஷன் எதுக்கிட்டே திட்டி அனுப்புன? கூப்பிடு, ஒன்னா சேர்ந்து குடும்பமா கேக்கு வெட்டுங்க. பெட்ரூம்ல தாங்க கிடப்பா. ஏழை புருஷா
சுந்தரி, சுந்தரி வந்துட்டேன்.
நான் சொன்னோம்லாக்கா, இங்க எங்கேயாவது ஒளிஞ்சு கிடப்பான், ஏதாட்டும் ஒரு மூலையில ஒளிஞ்சு கிடப்பான். கூப்பிட்டதும் தாயா வந்துருவான். நல்ல தும்பா தூங்குவான், சிம்முக்கு போவான். தும்பா தூங்குவான், சிம்முக்கு போவான். இதான் இவன் பொழப்பு. சரி சுந்தரி, நாலு பேர் முன்னாடி புருஷன் அப்படி பேசாத, அவனுக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல. தம்பி நீ நல்லா வேலைக்கு போப்பா. தம்பி பேர் என்னதுன்னு இவ்வளவு கேட்டதே இல்ல.
ஏக்கா என் பேரு கார்த்திக்.
ஏம்பா கார்த்திக்கு பேர் நல்ல பேரா வச்சுட்டு வேலைக்கு போகாம இருக்கலாமா? கார்த்திக்குன்னு பேர் வச்சுட்டு வேலைக்கு போகாம இருந்தா எவ்வளவு கேவலம் தெரியுமா? ஆ நல்லா வேலைக்கு போய் நல்லா சந்தோஷமா பிள்ளைக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடு. பொண்ணுட்டி பிள்ளைய நல்லபடியா வச்சுக்கணும், சரியாப்பா?
ஆ சரிக்கா.
சரி அப்புறம் என்ன கேக் வெட்டிட வேண்டியதான். வானாடி தங்கம், கேக் வெட்டுவோமா?
ஆ எல்லாரும் பேர்த்தடே பாட்டு படிங்க.
Happy birthday to you.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday to ஓனாண்டி.
Happy birthday to you. Happy birthday to Onandi. Thank you thank you thank you. வந்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு.
இது இன்னும் மேலேயே இன்னைக்கு குரங்கு கணக்கா?
தம்பி, இந்த அக்கா உனக்கு ஒரு கிஃப்ட் தரேன். இதுல உன்னை பத்தி ஒரு அழகான கவிதை எழுதியிருக்கேன். அது மட்டும் இல்லாம உனக்கு கிஃப்டா இருநூறு ரூபா பணமும் இருக்கு. இந்தா வாங்கிக்கோ. இவ ஒரு கவிதை கிறுக்கிப்பா.
கவிதை கிறுக்கிய விடுங்க. அக்காவும் அந்த பயலுக்கு இவங்க அக்காவும் பாட்டி வயசுல இருந்துட்டு பத்தியெல்லாம் கொழுப்ப.
நன்றி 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 பானுமதி அக்கா. அப்படி ஒருத்தரா கொடுத்துட வேண்டியதானே?
இந்த ஓனாண்டி தங்கம், இந்த அத்தையால முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட்.
எதுக்கு எல்லாரும் இப்படி ஏதாவது கொடுக்கணும்னு வந்திருக்கீங்க? ஒரு அன்பு தானே. நான் பிறந்த நாளுக்கு மட்டும் தானே கூப்பிட்டேன், கண்டிப்பா செய்யணுமா?
பச்சை பிள்ளைக்கு செய்யணும் மிட்டி, வாங்கிக்கோ.
ஹாப்பி பர்த்டே ஓனாண்டி. இந்த மொய் கவர் வாங்கிக்கோ.
ஹாப்பி பர்த்டே ஓனாண்டி, காட் பிளஸ் you.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் விக்ரமே. நல்லா படிச்சு பெரிய ஆளாகி நல்ல டாக்டரோ இல்ல கலெக்டரோ ஆகி வரணும் இந்த ஊருக்கு. இளிச்சக்கா மாவா எப்படி வந்திருக்கு அதே போல, சரியா? என் தங்க மருமகனே ஓனாண்டி, இந்தால மொய் வாங்கிக்க. ஒரு வாரம் போட்டோம், அத்தை உனக்கு மோதிரம் போடுவேன். சும்மா இருங்க மைனியோ, ஒண்ணு வேண்டாம். ஒவ்வொரு வருஷமும் ஒண்ணுனா போட்டுட்டு இருக்க முடியாது. மொய்யோட நிறுத்திக்கோங்க. ஐயா, தாய் மாமாக்கு செஞ்சுதாமா ஆவணும். எல்லாரும் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். கேக் வெட்டியாச்சு. கேக்கை சாப்பிட்டுட்டு கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு தான் போகணும். ஆ சரி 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 டி.